vendhar TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் 533வது வாரம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுகளுக்கு நன்றி. அப்படியே ஆரம்பித்தோம். 533வது வாரத்தில் ஆரம்பித்து அப்படியே ஓடுது. நேயர்கள் காட்டக்கூடிய பேராதரவுகளுக்கு என்ன நன்றிகள், என்ன கைமாறு என்பது தெரியவில்லை. ஆனால் உங்களுக்காக நிறைய விஷயங்களை தேடி தேடி கொடுத்து கொண்டிருப்பேன் என்பதை மட்டும் உத்தரவாதத்துடன் சொல்கிறேன். மீண்டும் ஒரு முறை நேயர்களுக்கு நன்றி. SRM நிர்வாக தலைவராக இருக்கக்கூடிய ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், நிர்வாக இயக்குனர் SRM ரவியண்ணன் அவர்களுக்கும், அவருடைய துணைவியாருக்கும், CO மேடத்திற்கும், டைரக்டர் பிரேம் மற்றும் கேமராமேன்கள், டெக்னீஷியன்கள், இத்தனை வெற்றிகரமான 530 வாரம் 33 வாரம் தொலைக்காட்சிகளிலும் டிஜிட்டல் மீடியாவிலும் அற்புதமாக கொண்டு சேர்த்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் விளம்பரதாரர்களுக்கும், இதில் வெளியிடத்திலிருந்து எனக்கு கோயில் தகவல்களை, கோயிலை பற்றியெல்லாம் நிறைய கருத்துக்களை கூறிய அத்தனை ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் ஆதீனத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் குருமார்களுக்கும் மனதார பிரார்த்தனை, மனதார நன்றிகள். 19/1/2026 முதல் 25/1/2026 வரை, தை 5 முதல் தை 11 வரை கோயில் தானே நிறைய கேள்வி. இந்த பேச்சில் குறை இருக்கக்கூடிய குழந்தைங்களை பற்றி தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. குழந்தை பேச மாட்டேன்றது, பேசினா திக்குது, மெமரி இருந்து பேச்சாற்றலே இல்லை என் குழந்தைக்கு, சொசைட்டியில் பேசுகிறதுக்கே என் குழந்தைக்கு தெரியல, நாங்கள் ரொம்ப அவ வெக்கப்படுறா, பயத்தில் பேச மாட்டேன்றாங்க, நல்லா எங்ககிட்ட பேசுகிறா, வெளியில் போனால் பேச மாட்டேன்றாங்க, பயமாக இருக்குது, எல்லாம் இப்படியே ஒன் பை ஒன்னாக வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்லா பேசியிருந்தேன், நல்ல ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தேன், திடீர்னு என்னன்னே தெரில, ஏதோ டிப்ரெஷனால் ரூமுக்குள்ளேயே உட்காந்துருக்குறாங்க, அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க தவிர எங்ககிட்ட பேச மாட்டேன்றாங்க. எல்லாமே இந்த பேச்சை பற்றியே வருது. கொஞ்ச நாளாக கேள்விகள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ இதுக்கு என்னென்ன நிறைய விஜயகாந்த் சார் எலெக்ஷனில் நிற்கிற அளவுக்கு இருக்கிற காலத்திலே அந்த கோயிலை பற்றியெல்லாம் எனக்கு தெரியும்.
நிறைய நண்பர்கள், நிறைய அந்த பகுதியில் சேர்ந்த மக்கள் மூலிமா எனக்கு பரிபூர்ணமாக நட்பு. ஸோ உங்களுக்கு கண்டுபிடிச்சிருப்பீங்க நேரம், அர்த்தநாரீஸ்வரர் கோயில் தான் இந்த ரிஷிவந்தியம். இந்த கோயில் தான் இந்த பேச்சாற்றலுக்கு உண்மையாகவே நல்ல ரிசல்ட்டு கொடுக்குறது. அது நிறைய பேருக்கு பார்த்துட்டோம். பேச்சில் குறைபாடுகள், திக்கி திக்கி பேசுகிறது, பேச்சு வராதவங்க, திடீர்னு ஏதாவது ஒரு நோயில் பேச்சு இழந்தவர்கள், இந்த பேச்சாற்றல் வளர, தெய்வம் பேச்சாற்றல் வளர இதுக்கு வந்து ரொம்ப முக்கியம் இந்த ரிஷிவந்தியம் கோயில். அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வந்து ரொம்ப விசேஷம், அவ்வளோ பிரசித்தி. ரிஷிவந்தியத்தில் அர்த்தநாரீஸ்வரர் கோயில்னு கேட்டால் ஆட்டோக்காரங்களேருந்து எல்லாம் கொண்டு போய் விட்டுருவாங்க. விழுப்புரத்தில் உள்ளது இந்த மாவட்டம். மூலவர் அர்த்தநாரீஸ்வரர், அம்மன் வந்து முத்தாம்பிகை, தலவிருட்சம் வந்து புன்னை மரம், தீர்த்தம் வந்து 3 தீர்த்தம், இந்திர தீர்த்தம், ஞான தீர்த்தம், சங்கர தீர்த்தம். ரொம்ப விசேஷம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை 3வது திங்கள் சாமிக்கு 108 சாமிக்கு 108 சங்க அபிஷேகம் நடைபெறும். இந்த கோயிலுடைய ஐதீகம், இந்திரன் தினமும் 108 குடம் பாலாபிஷேகம் செய்து வழிபட்டதால் இந்திர காலத்தில் ஸ்தல வரலாறு சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ எவ்வளோ பிரசித்தி பாருங்கள். லிங்கத்திற்கு தேன் அபிஷேகம் செய்யும்போது லிங்கத்தில் இடைநெளிந்து கையில் கிளியுடன் இருக்கும் அம்மன் காட்சி தரக்கூடிய அதிசயம் வேறு எங்காவது இருக்கா பாருங்கள். தேன் அபிஷேகம் செய்யறச்சு இந்த கண்கொலா காட்சி. இதனுடைய அர்த்தம் என்ன? இது சிவனும் பார்வதியும் சேர்ந்த அர்த்தநாரி ஒளிவடிவில் காட்சி தரும் ஸ்தலம் என்பதனால்தான் இந்த ஸ்தலத்துக்கு அர்த்தநாரீஸ்வரர் கோயில். பேச்சில் குறைபாடு உள்ளவர்கள் தேன் வாங்கி சிவனுக்கு அபிஷேகம் செய்து நல்ல சுத்தமான தேன் வாங்குங்க, சக்கரை தண்ணியெல்லாம் வாங்காது. தேன் வாங்கி அந்த தேனை கேட்டு வாங்கிட்டு டெய்லி ஒரு சிட்டிக்கு அந்த தேனை சாப்பிட்டுட்டே வந்தால், தேன்னா தான் நிறைய நாள் இருக்கும், ஒரிஜினல் தேன் தான் நிறைய நாள் இருக்கும். கண்ட தேன்லாம் கெட்டுட்டு ஏதாவது ஃபங்கல் ஆகிட்டு பிரச்சனை ஆகிட்டு பேதி கீதி ஆச்சுன்னா நான் பொறுப்பு கிடையாது. இருக்கிற பேச்சும் போயிடக்கூடாது. கரெக்டாக பார்த்துக்குங்க, நல்ல தேனாக பார்த்துக்குங்க, ஒரிஜினல் பிராண்டாக பார்த்துக்குங்க, அக்மார்க்கு தேனாக பார்த்துக்குங்க.
பேச்சு குறைபாடு நீங்கும் என்றது ஒரு பெரிய ஐதீகம். எப்பவுமே தேன் சாப்பிட்ட பிறகு சுடுதண்ணி நல்லா குடிக்கணும். அது நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனால் குடிங்க. விஜயநகர மன்னர் காலத்தில் காடு வெட்டும்போது மண்வெட்டியில் வெட்டப்பட்ட சுயம்பு லிங்கம் கிடைத்தது. அந்த லிங்கத்தை இன்று கூட வெட்டப்பட்ட கீறலை சுயம்பு லிங்கத்தில் பார்க்கலாம். இக்கோயிலில் வழிபட்ட ராமருக்கு நாணத்தையும் அகத்தியருக்கு திருமண கோலத்தையும் இறைவன் காட்டினார் என்பது ஐதீகம். அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோர் வந்து ஈசனை வழிபட்டுள்ளனர். பல ரிஷிகள் இங்கு வந்து தங்கி ஈசனை வழிபட்டதால் தான் ரிஷிவந்தியம் என்ற பெயரே பெற்றது. எப்படி சும்மாலாம் வராது ஒரு ஒரு பேரும். ரிஷிகள் வந்து வணங்கியதால் தான் ரிஷிவந்தியம். கோயில் கட்டடக்கலை சிறப்பு மிக்கது. தட்டினால் பண் இசைக்கும் தூண்கள் இங்கே உள்ளன. தட்டினால் பண் இசைக்கும் தூண்கள் இங்கே உள்ளது. 5 நிலை ராஜகோபுரமும் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறது. எத்தனை நிலை? 5 நிலை. இக்கோயில் வசந்த மண்டபத்தில் மிக அழகான யாளிகள் செதுக்கியுள்ளனர். கோயிலின் கருவறையானது 2 அடுக்கு விமானத்துடன் காணப்படுகிறது. ரிஷிகள் வாழ்ந்து வழிபட்ட இந்த அர்த்தநாரீஸ்வரர் ஸ்தலத்தை நாமும் சென்று வழிபட்டு சிவனை பரிபூர்ணமாக அருள் பெறுவது மிக மிக முக்கியம். யாராக இருந்தாலும் ரிஷிவந்தியம் செல்வது விசேஷமான பலனை தரும். ரிஷிவந்தியம் எதற்கு? வாய் பேச முடியாதவர்கள் மட்டுமில்லாமல் திக்குவர்களுக்கு, நினைத்த காரியங்கள் மறந்து போய்விடுவது பேசுவதற்கு, மேலதிகாரிகளை பார்த்து பேச்சு வராமல் இருப்பது, வக்கீல் படித்துவிட்டு வக்கீல் வேலைக்கே போக முடியாதவர்கள் இருப்பது, ஸ்கூலில் வாத்தியார் எது சொன்னாலும் அப்படியே பயந்து நடுங்கக்கூடிய மாணவர்களுக்கு, வீட்டிலெல்லாம் கத்துவார்கள், வெளியில் போனால் பேச தெரியாதவர்கள், பேசுவது தப்பு தப்பாக பேசுவது, திக்கி திக்கி பேசுவது, இதெல்லாம் நோயாக இருந்தாலும் நிறைய. அதேபோல் ஞாபக மருதி இருப்பவர்களெல்லாம், நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் இருப்பவர்களெல்லாம் அந்த தேன் அவ்வளோ மகிமை.
அந்த தேன் சாப்பிட சாப்பிட அபிஷேகத்தேன், நல்ல ஒரிஜினல் தேன் எடுத்துன்னு போய் நின்று கோயிலுடைய பற்றி ஆன்லைன்லேயே பேசி கோயில் டைமிங்கெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு, ஏன்னா ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு மாதிரி விசேஷங்கள் என்னன்னு கேட்டுட்டு பிளான் பண்ணி, விழுப்புரம் தானே, மதுரையிலேருந்து திருச்சியிலேருந்து வந்தாலும் சரி, எங்கேருந்து வந்தாலும் சரி, விழுப்புரம் என்பது நடுவில் இருக்கக்கூடிய இடம். அதனால் சந்தோஷமாக போயிட்டு இரவே போகலாம். கன்னியாகுமரி வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சென்னையில் இருக்கிறவர்களுக்கும் பிரச்சனை கிடையாது. வந்து வேணும்னா பொறுமையாக இருந்து தங்கிட்டு நிறைய தங்கு விடுதியெல்லாம் இருக்குது. இந்த கோயிலில் இருந்துட்டு கும்பிட்டுட்டு அர்த்தநாரீஸ்வரரை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு பொறுமையாக குடும்பத்தினருடன் வருவதோ இல்லை தனிப்பட்ட முறையில் வருவதோ, திருமண தடைகள், காது மூக்கு தொண்டை, சைனஸ் தொந்தரவுகள், பல்லில் ப்ராப்ளம் இருப்பவர்கள், வார்த்தைகளில் தொந்தரவு இருப்பவர்கள், மற்றவர்களுடைய கடும் வார்த்தைகளால் பாதிப்பானவர்கள், இவர்களெல்லாம் இந்த ரிஷிவந்தியம் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு வருவது, சரணாகதி அடைவது, பொறுமையாக அந்த கோயிலிலே உட்கார்ந்து எல்லாவற்றிலும் கேட்பது, லிங்கத்திற்கு தேன் அபிஷேகம் செய்யும்போது லிங்கத்தில் இடைநெளிந்து கையில் கிளியுடன் இருக்கக்கூடிய அம்மனை தரிசனம் செய்வது பிரமாதமாக எஃபெக்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம். விஜயநகர மன்னர் காலத்திலே காடு வெட்டும்போது கிடைத்த லிங்கத்தை பூஜிப்பதெல்லாம் விசேஷம். யோசிக்குங்க, அந்த காலத்தில், இப்போ கிடைக்கல. கோயிலில் நடைபெறக்கூடிய அன்னதானத்திற்கு கலந்து கொள்வது, கோயிலுகளுக்கு அபிஷேக பொருள்களை கொடுப்பது, அன்னதான சாமான்களை வாங்கி கொடுப்பது, மனதார பிரார்த்தனை செய்வது, கோயிலில் வரக்கூடிய மக்களுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த கைங்கரியங்கள் செய்வது என்ற எல்லா விஷயமும் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் ரிஷிவந்தியம் விழுப்புரத்தில் மூலவர் அர்த்தநாரீஸ்வரர், அம்பாள் முத்தாம்பிகை சரணாகதி அடைந்து வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் பல சந்தோஷத்தையும் vendhar TV நேயர்கள் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த ரிஷிவந்தியத்தினுடைய அர்த்தநாரீஸ்வரரை பற்றி பேசுகிறேன். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.